அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மே இருபது முதல் ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பாலைவனத்தில் ஒரு சோலைவனம் என திருப்தி காணும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பாலைவனத்தில் ஒரு சோலைவனம் என திருப்தி காணும் நேரம். அப்போ இங்கே தலைப்பு இந்த அறிவுறுத்தல்லேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் சூழல் ட்ரையாக தான் இருக்கும். அப்போ இடையில ஒரு சிறப்பான இது ஒரே ஒரு கோள்கள், கிட்டத்தட்ட ஒன்பது கோள்களில் ஒரு மே மேஜர் கோள்கள் சற்று சிக்கல்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், உங்கள் முயற்சிகளில் தடுமாற்றங்கள், தேவையில்லாத ஒரு தன்னம்பிக்கை குறைவு, ஒரு ஒரு அன்னீசினஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஆனால் இந்த செவ்வாய்ங்கிற ஒரு கோள் இரண்டு ஒன்பது குடைவா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அப்படி ஒரு சுபர் பூர்வ பாக்கியாதிபதியாக வரார். அவரு ஓரளவு ஆட்சியாக இருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது உங்களை அறியாமல் ஒரு வேகம், கோபம், உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, சிக்கல் ஏற்படுத்திக்கிறது, அப்படி ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அவர் ஒன்பதாம் இடத்ததிபதியாக இருப்பதால் அந்த வேகம் கோபத்தில் பேசுகிறப்ப கூட மற்றவங்க தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. அம்மா அவருக்கு அது மாதிரி ஒரு நெருக்கடி, சிக்கல், ஒரு எரிச்சலில் ஒரு ட்ரையாக இருக்கிறப்ப அவர் அப்படி தானே பேச முடியும் அப்படின்னு மற்றவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தும். ஏன் இது மாதிரி ஒரு இது கொடுக்குறேன்னா, இந்த செவ்வாய் மட்டுமே நல்லா இருக்கார். இப்போ சனி பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் விரயச்சனியாக இருக்கார். தேவையற்ற அலைச்சல், மன உளைச்சல், நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, தூக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி, இதை எப்படி முடிக்க போகிறேன், அதை எப்படி சரி பண்ண போகிறேன், இந்த செலவை எப்படி முடிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு பயம், குழப்பத்திலேயே சனி பகவான் உங்களை வச்சிருப்பார்.
அண்டு லக்னத்திலேயே ராகு ஏழில் கேது இருக்கிறது, இது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் போல தான் அந்த ராகுவும் வேலை பார்ப்பார். அது மற்றவங்க சூழலை சரியாக புரிஞ்சிக்க முடியாதபடி, ஏன்னா ஏழில் கேது இருக்கிறப்ப அப்படி ஒரு குழப்பம் வரும். இவங்க யார் நல்லவங்களா கெட்டவங்களா, நம்மளுக்கு எப்படி என்னன்னு தெரியலையேன்னு ஒரு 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 வித குழப்பம், பதட்டம், பயம் இதெல்லாம் இருக்கும். ஒரு ட்ரையாக இருக்கும். இந்த பாலைவனம்னாக்கா ஒரே எங்கே ஒரு எங்கடா தங்கு அப்படி ஒரு தாகம், அப்படி ஒரு இது இருக்கும். ஏன்னா ம மரங்கிற நிழல் இருந்தால் தானே போய் தங்க ஒரு இடத்துல நிற்க முடியும். எதுவும் நிற்க முடியாதபடி ட்ரையாக இருக்கிறப்ப ஒரு சோலைவனம் இருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் அந்த செவ்வாய் கொடுக்குற. அங்கே ஒரு சின்ன மரங்கள், அப்படியே பேரிச்சம்பழம், தண்ணி, சின்ன குட்டை மாதிரி ஒரு சின்ன இது அமைப்பெல்லாம் இருந்துச்சுன்னா அது பெரிய சொர்க்கமாக உங்களுக்கு தெரியும், அது கிடைக்கும். அதனால தான் பாலைவனத்தில் ஒரு சோலைவனம்ட்டேன். ஸோ அந்த செவ்வாய் ஆக்சுவலாக ஒரு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தாங்க ரெண்டாம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு வரார். இரண்டு ஆறு இந்த ரெண்டாம் தேதி அப்போ ரெண்டாம் இடத்துக்கு வரார். அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்போ கிட்டத்தட்ட இருபதுலேருந்து ஒரு ரெண்டாம் தேதினா ஒரு பதினோரு நாட்கள் பன்னிரெண்டு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கிறதும் ஒரு பூர்வ பாக்கியம் காப்பாற்றும் நல்லதுனாலும் கூட ராகு இருக்கிறது தான் பிரச்சனை. ராகு செவ்வாய் சேர்ந்து எதிர் ஏழாம் இடத்தை சூழலை மற்றவங்களை பாதிக்க பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி, மற்றவங்களை நம்ப முடியாதபடி கேதுவும் அங்கே குழப்பத்தை ஏற்படுத்துவார். செவ்வாய் சனி போன்று ராகு வந்து செவ்வாயை போல வேலை செய்கிறவர். அதனால் செவ்வாய் சனி சேர்ந்து ஏழாம் பாவத்தை பார்க்குற மாதிரி கணக்கில் எடுத்துக்கணும் ராகு செவ்வாய் பார்ப்பதை. அப்போ மற்றவங்க சூழல் வழியாக சிக்கல்கள், பிரச்சனைகள், அவங்கள்ட்ட முறிவு பிரிவு, அவங்க உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக் இல்லாமல் இருக்கிறது, கெடுதல் பண்ணுறது, இப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இரண்டு ஏழு இந்த ரெண்டு பாவகங்களும் பார்த்தீங்கன்னாக்கா மாரகத்திற்கு ஒப்பான கண் மாரகாதிபதிகள்மாங்க, மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாயும் பா அந்த இரண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் அந்த ஒரு பயம் இருக்கும், குழப்பம் இருக்கும். இரண்டாம் இடத்துலேருந்து ஆட்சி வீட்டுக்கு வந்துட்டார்னா சூப்பராக இருக்கும். அப்போ தான் சோலை வனமாக மாறும் அவருக்கு. இரண்டு ஆறுக்கு அப்போ தான் மாறுறார். இந்த புதன் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று அஞ்சு, that is புதன் யார் உங்களுக்கு நாலு ஏழு கூடைய பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்கக்கூடியவர். இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப சில பாதகங்களான பேச்சு வந்துடும், விரயங்களை ஏற்படுத்துகிற மாதிரி நீங்களே ஏதாவது சொல்லி விட்டுருவீங்க.
அது சிக்கலாகும். சொந்த பந்தங்கள் வழியாகவும் மற்றவங்க வழியாகவும் தன விரயங்கள் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி அந்த புதன் பண்ணுவார். எது வரைக்கும் அப்படின்னா முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அடுத்து அவர் மூன்றாம் இடத்துக்கு போயிடுறது ஓரளவு நன்மை தரும். ஆனால் அவன் பாதகாதிபதி, அவன் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப முயற்சிகளில் கவனம் தேவை. ஏன்னா மூணாம் இடம் தான் உங்களுக்கு வலுக்குது. யார் யார் இருக்கா? ஆறாம் இடத்ததிபதி, ஏழாம் இடத்ததிபதி, that is பாதகாதிபதி, அடுத்து எட்டாம் இடத்ததிபதி, எல்லாம் கெட்டவங்க அந்த கூட்டணி முயற்சியில் இருக்குது. அதனால தான் பாலைவனமாக இருக்கும், ட்ரையாக இருக்கும், எந்த முயற்சியும் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலையேன்னு. இந்த உங்களுக்கு லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவானே பத்தாம் இடத்ததிபதியாகவும் வரார். ஒன்று பத்து கூடையவனும் அங்கே இருக்கான் மூணாம் இடத்துல. து சும்மாவும் இருக்க முடியாது. தொழில் வேலை ரீதியாக ஏதாவது ஒரு காரியங்கள் செய்யணும், ஏதாவது ஒரு முயற்சிகள் பண்ணணுங்கிறப்ப அங்கே தடை, பிரச்சனைகள், குழப்பங்கள் இப்படியே வந்துட்டுருக்கும். அப்போ சுக்கிரன் கொஞ்சம் வலுக்கிறது, அவன் ஆறாம் இடத்ததிபதியோடு சேர்ந்துருக்கிறது, இதெல்லாம் ஒரு விபரீத ராஜயோகமாக மாறணும்னா நீங்கள் செயல்படக்கூடாது ஓவர் கான்ஃபிடென்ட்டில். ஏன்னா மூணாம் இடத்துல இந்த குரு பகவான் இருக்கிறப்போ கொஞ்சம் தைரியம் வரும். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி, தைரிய, வீரியஸ்தானம்னு. சும்மா அதிரடியாக ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொழில் வேலை ரீதியாலாம் செய்யக்கூடாது. ஒரு மாதிரி ட்ரையாக தான் இருக்கும். செஞ்சீங்கன்னா படால் அடி விழும், ஓவராக அடி விழும். நிதானமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூர்வ பாக்கியம் காப்பாற்றிடும். ஏன்னா மூணாம் இடத்துல ரொம்ப கவனமாக இருந்துக்கிற மாதிரி இருக்குது. ஆறு எட்டு ஏழு இந்த மூணு கோள்கள் இருக்கிறப்ப மெடிடேட் பண்ணிவிட்டு ஒரு சமநிலையில் நீங்கள் பிகப் பண்ணிங்கன்னா அந்த சோலை வனம் மாதிரி இந்த செவ்வாய் பண்ணி கொடுப்பாருன்னு அது மெட்ரலைஸ் ஆகும், சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும், ஓரளவு நன்மைகளை உங்கள் முயற்சிகளை பார்க்க முடியும். ரொம்ப ஏன்னா கிட்டத்தட்ட நாலு கோள்கள் மூணாம் இடத்துல இருக்கிறதால உங்களால் சும்மாவும் இருக்க முடியாது. அதுதான் ஏதாவது பண்ணித்தான் ஆகணும், முயற்சி பண்ணித்தான் ஆகணும். அதில் தொய் தொய்வுகள், தடங்கல்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா ராகு கேதுவும் சனி சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை, அண்டு குரு பகவானும் அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஸோ மேஜர் கோள்கள்லாம் வீக்காக இருக்காங்க. சரி, யார் வலுக்கிறா அப்படின்னாக்கா பாதகாதிபதி அண்டு சுக்கிரன். உங்களுக்கு மூணு எட்டு குடையவன். நீங்கள் தேவகுருன்னா அவர் அசுரகுரு. ஸோ அவரோடெல்லாம் இணைந்து இருக்கிறப்ப ஒரு ஒரு பகைவன் வீட்டில் இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக இருப்பீங்களா? ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு விழிப்புணர்வோட விழிப்புணர்வோடு தானே இருப்பீங்க. என்ன நடக்குது, என்ன செய்கிறான் அவன், என்ன அப்படின்னு அந்த விழிப்புணர்வு இருக்கும்.
ஒரு விழிப்புணர்வோடு தான் ஒவ்வொரு காரியமும் ஆற்றுவீங்க. ஏன்னா பக்கத்துலேயே பகைவனை வச்சுருக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு தன்மை, ஒரு ட்ரையாக இருக்கிறது, ஒரு பயம், என்ன நடக்குமோ, எப்போது ந எப்போது நல்லது நடக்கும், ரிலீவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை தான் கொடுக்கும். அதனால தான் அந்த டைட்டிலை பாலைவனத்தில் ஒரு சோலைவனம்னு. ஆனால் நீங்கள் மெடிடேட்லாம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த செவ்வாய் ஒர்க் அவுட் பண்ணி கொடுப்பார். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருப்பது சூப்பர். நேம் ஃபேமோடைய தனத்தை கொடுத்துருவார். அப்பா ஏகப்பட்ட போராட்டம், பிரச்சனை, பகை, விரோதம், பெரிய மனிதர்களெல்லாம் பகைத்து கொண்டு, அதிகாரிகளை பகைத்து கொண்டு பல விஷயங்கள் செஞ்சோம், பரவாயில்ல ஏதோ கடவுள் அருளில் சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு அந்த ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா சூரியன் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப பெருசாக கெடுக்க மாட்டார். ஆனால் அவர் ஆறாம் இடத்ததிபதியாக இருக்கிறதால ஈஸியாகவும் கொடுக்க மாட்டார். கூட யார்? சுக்கிரன், புதன் ரெண்டு பேருமே உங்களுக்கு ஆகாதவன். மூணு எட்டு குடையவன், அவன் நாலு ஏழு பாதகாதிபதியாக வரக்கூடியவன். இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் இருக்கிறப்ப எல்லாம் பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கெல்லாம் பிரச்சனைக்குரிய ஆளுகள், நீங்கள் ஒண்டி அங்கே இருக்கீங்கன்னா கம்ஃபர்ட்டாக இருக்க முடியுமா? அதனால தான் ஒரே ட்ரையாக இருக்கும், பயமாக இருக்கும். ஒரு ஒரு விழிப்புணர்வோடு செயல்படணும்னா Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். அப்போ தான் ஒரு சமநிலையில் இருப்பீங்க. பார்த்தா எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார். ஓகே, இதான் சூழல். ஒரு ஒரு சில இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, தலைக்கு மேலே போயிடுச்சு, ஜான் போனால் என்ன, முளம் போனால் என்ன, பார்த்துக்குவோம் அப்படின்னு ஒரு சரண்டரிங் கான்செப்டில் நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப கண்டிப்பாக அந்த செவ்வாய் அந்த பூர்வ பாக்கியத்தை நல்லா ஆக்டிவேட் பண்ணுவார். பக்காவாக இருக்கும். நீங்கள் எப்பா கடவுள் அருள்பா நம்ம தப்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி அதிலெல்லாம் வெற்றி அடைவீங்க. அப் அதனால தான் ஒரு சோலை வனம் இருக்குது, ட்ரையாக இருக்குன்னு விட்டுறாதீங்க, பயந்துடாதீங்க. அதே டயத்தில் நீங்கள் மூணாம் இடத்துல போய் உட்கார்றப்ப, that is குரு பகவான் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி மூணாம் இடத்துல உட்கார்றப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக தன்னம்பிக்கையாக என்னால் முடியும்னு செயல்படாதீங்க. ஒரு சமநிலையில் நம்மளால் என்ன முடியுமோ அது அவசியமாக அவசியமான விஷயங்களை அப்படி பண்ணிவிட்டு அப்படி கொஞ்சம் கடவுள் மேலே பாரத்தை போட்டு அந்த அந்த இது பண்ணிக்கணும். கடவுளோடு ஒன்றி இருக்க வேண்டும். இருந்துட்டீங்கன்னா இந்த சோலை வனம் அப்படிங்கிறது பாலைவனத்துக்கு அந்த எஃபெக்டை டோட்டலாக உங்களை நிவர்த்தி பண்ணிடும். பெருசாக அப்படி சொன்னார், ஒன்றும் பெருசாக நல்லதில்லை, கெடுதல் நடக்கலப்பா, நல்லது தான்ப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.